Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து சாஃப்ட் சப்பாத்தி இல்லைன்னா சாஃப்ட் லேயர்ட் சப்பாத்தியும் அதுக்கு ஏற்ற சைட் டிஷ்ஷான நல்ல டேஸ்டியான வெள்ளை குருமாவும் எப்படி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ண போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வெள்ளை குருமா வந்து விருதுநகரில் கல்யாண வீடுகளில் பூரி போடுறப்போ சைட் டிஷ்ஷாக பண்ணுவாங்க. இதில் வேறு காயெல்லாம் ஒன்றுமே போட மாட்டாங்க. உருளைக்கிழங்கு மட்டும்தான் போடுவாங்க. பட்டாணியோ அது மாதிரி வேறு கலவையெல்லாம் போட மாட்டாங்க. இதுக்கு காரத்துக்கு வந்து பச்சை மிளகாவும் இதுக்கு தேங்காய் பால் தான் இதனோட ஹைலைட்டு, வேறு ஒன்றுமே கிடையாது இதில்.
ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே பட்டை சோம்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. அப்புறம் நறுக்குன பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து 5 பெரிய வெங்காயத்தை நம்ம வெட்டி சேர்த்துருக்கோம். இது கூட நம்ம வந்து 300 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்ததை நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து நாங்கள் ஒரு 5 பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி நீட்ட வாக்கில் வெட்டி போட்டிருக்கோம். ஆக்சுவலாக இந்த குழம்புக்கு வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான் காரம் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌனிஷாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி க்ளாஸியாக வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இது வந்து வெந்த பிறகு தோல் உரித்து மசிச்சு வச்சுருக்கோம். 300 கிராம் இருக்கும், அது வந்து சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். இப்போது நம்ம ஒரு பெரிய தேங்காயில் அரை மூடி எடுத்து அதில் வந்து திக்கான பாலும் தண்ணி பாலும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போது இதில் வந்து தண்ணி பால் சேர்க்க போகிறோம், ரெண்டாவது பால். இப்போ நீங்கள் தேவையான அளவு உப்பு நீங்கள் செக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரை வந்து மூடிடலாம். குக்கரை மூடிட்டு ஒரு விசில் வச்சுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து முந்திரி பருப்பையும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கசகசாவையும் நம்ம வந்து வெந்நீரில் ஊற வச்சு வச்சுருக்கோம். முந்திரி பருப்பு வந்து ஒரு 10லேருந்து 15 எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது இது வந்து நமக்கு குழம்புக்கு திக்னஸ் கொடுக்கும், ப்ளஸ் வாசமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அதனால தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம் இதை. இப்போ நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ நல்லா வெந்திருக்கு. அடுப்பை திரும்ப நம்ம பொருத்திக்குவோம். பொருத்திட்டு திக்கான பேஸ்ட் நம்ம அரைச்சோம் இல்லையா, முந்திரி பருப்பு கசகசா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்து உடனே இந்த திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து லைட்டாக சூடானா போதும், கொதிக்க தேவையில்லை. ஸோ இறக்குறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழை போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அவ்வளோதான், சூப்பரான வெள்ளை குருமா தயாராகிடுச்சு. இப்போ நம்ம வந்து லேயர் சப்பாத்தி எப்படி பிசைகிறோம், அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு பார்த்துருவோம். இது
இதுக்கு வந்து ஒரு டம்ளரு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு பிணையிறதுக்கு வந்து அரை டம்ளர் தண்ணி, ஒரு கொஞ்சோண்டு தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சம் அரை ஸ்பூனு சீனி, கொஞ்சம் எண்ணெய்.
மாவில் ஃபஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த அரை ஸ்பூன் சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கரை எதுக்கு போடுறோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நல்லா கலராக இருக்கும் சப்பாத்தி, நமக்கு நடு நடுவில் அந்த டாட்ஸ்லாம் நல்லா வரும். ஸோ அது வந்து சேர்த்துருக்கோம். அது ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ஒரு டம்ளர் மாவுக்கு அரை டம்ளர் தண்ணி. ஸோ நீங்கள் அரை டம்ளரையும் ஃபஸ்ட்டே சேர்த்துக்காதீங்க, கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த உப்பு, சர்க்கரை, எண்ணெய் எல்லாமே மாவில் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா பிசைஞ்சிட்டோம். இதை வந்து ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே வச்சுடுங்க, ஊற வச்சுடுங்க. இப்போ வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து இந்த மாவை எடுத்து இப்போ நல்லா எண்ணெய் போட்டு நம்ம பிணைஞ்சிக்குவோம். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து சப்பாத்தி போட ஆரம்பிச்சிடலாம். உருட்டிட்டு நம்ம வந்து உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டோம். நம்ம வந்து இப்போது இதை ரோல் பண்ணலாம். கீழே வந்து கொஞ்சோண்டு மாவு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து விரித்த பிறகு மேலே வந்து நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க.
இதுக்கு மேலேயும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதை மடிச்சுக்கோங்க, முக்கோண ஷேப்பில் வரும். ஸோ இந்த மாதிரி முக்கோண ஷேப்லேயும் நீங்கள் மடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு மாதிரியும் நாங்கள் காமிக்கிறோம். ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து திரட்டுற மாதிரியே திரட்டிக்கோங்க. அப்புறம் நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க அதே மாதிரி. இப்போ நீங்கள் வந்து பாதியாக மடிச்சுக்கோங்க இந்த மாதிரி. இதுக்கு மேலேயும் நீங்கள் கொஞ்சோண்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம மடித்தோன்னா நமக்கு ஸ்கொயர் ஷேப்பில் இன்னும் கொஞ்சம் நிறையா லேயர்ஸ் வரும். ஸோ நம்ம வந்து ட்ரையாங்கிளாகவும் மடிச்சுக்கலாம், இல்லைன்னா ஸ்கொயராகவும் மடிச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் எல்லா உருண்டையையும் உங்களுக்கு பிடிச்சமா ஸ்கொயராகவோ இல்லாட்டி ட்ரையாங்கிளாவோ இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் போடும்போது திரட்டி திரட்டி போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து சப்பாத்தி போடுவோம். நம்ம வச்சுருக்க ஸ்கொயர் ஷேப் தான் நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறோம். ஸோ இது ஆஸ் யூஷுவல் நீங்கள் சப்பாத்தி திரட்டுற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் பண்ணுற மாதிரி பண்ணிட்டோம். கல்லை சூடு பண்ணி நம்ம போட்டுடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எலும்பி வருது பாருங்க. ஸோ அந்த டைம் நீங்கள் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சப்பாத்தி சூப்பராக தயாராகிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இதே மாதிரி நம்ம அந்த ட்ரையாங்கிள் சப்பாத்தியும் போட்டுருவோம். இப்போ நம்ம இந்த ட்ரையாங்கிள் சப்பாத்தியும் போட்டு எடுத்துருவோம். ஆக்சுவலாக இந்த சவுண்டு நாங்கள் இட்லியும் வச்சுட்டு இருக்கோம் இந்த சைடு, அதனால தான். அதனால் கொஞ்சம் பேர் பண்ணிக்கோங்க. நம்ம சாஃப்டான லேயர் சப்பாத்தி சூப்பராக தயாராகிடுச்சு. வெள்ளை குருமாவும் லேயர் சப்பாத்தியும் சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ நீங்கள் பார்க்கலாம் அந்த சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், பிரிக்கும் போது நமக்கு எவ்வளோ லேயர்ஸ் தெரியுது அப்படின்னு. ஸோ செம்ம சூப்பராக இருக்கும் இந்த காம்பினேஷன். ஸோ டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.